மீஞ்சூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நெய்தவாயல் ஊராட்சியில் நெய்தவாயல் காரணியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர் இங்கு பெரும்பான்மையான மக்கள் ஏழ் நிலையில் இருப்பதால் இவர்கள் மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தை நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றி வருகின்றனர் இந்நிலையில் நூறு நாள் வேலை கொடுப்பதாகவும் மற்றொரு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு தொடர்ந்து மூன்று வாரமாக நூறு நாள் வேலை புறக்கணிக்கப்பட்டதாகவும் கூறி நெய்தவாயில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்க கேட்டனர் ஊராட்சி மன்றத்தின் சார்பில் சரியான பதில் இல்லாத காரணத்தினால் பொதுமக்கள் பழவேற்காடு இயன்ற நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியலில் வந்து தங்களது கோரிக்கை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் அதிகாரிகள் உடனடியாக இப்பகுதிக்கு வந்து தங்களுக்கு உடனடியாக நூறு நாள் வேலை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் இருபக்கமும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது

Gelin ừ. bir